வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுப்பண் ஜனகணமன பாடலின் ஆசிரியர் மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். தமிழ்தாய் வாழ்த்து நீராரும் கடலுடுத்த பாடலின் ஆசிரியர் மனோன்மணியம் பெ. சுந்தரனார். இங்கே சில மரபு சொற்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். சோறு உண், மாத்திரை விழுங்கு, முறுக்கு தின், பால் பருகு. இங்கே சில மரபு ஒலி மரபு சொற்கள். அணில் கீச்சிடும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், புலி உருமும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், காகம் கரையும், ஆந்தை அலறும், குயில் கூவும். மின்னஞ்சல் மூலம் தகவல்களை அனுப்பலாம். மின்னஞ்சல்னா மெசேஜ். புலனம் மூலம் உரையாடி கொள்ளலாம். புலனம் வாட்ஸ்அப். முகநூல் மூலம் நமது கருத்துக்களை பிறரின் பார்வைக்கு பதிவிடலாம். முகநூல் ஃபேஸ்புக். உயர்திணை. மனிதர்களை உயர்திணை என்று கூறுவர். அஃறிணை. மனிதர் அல்லாத உயிருள்ள மற்றும் உயிரற்றவற்றை அஃறிணை என்று கூறுவர். ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் இயைபு. முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை.
தமிழ் மொழியின் பெருமை. தமிழ்மொழி தொன்மையானது. தமிழ் தமிழ்னு சொல்லும்போது நமக்கு எப்படி கேட்குது? அமிழ்து அமிழ்து என நமக்கு தேனாய் காதில் பாயும். செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. பாடலின் ஆசிரியர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாடலின் ஆசிரியர் பாரதியார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் இணைந்தது முத்தமிழ். எழுத்து நடை வாயிலாக வெளிப்படுவது இயல், பாடல்கள் மூலம் வெளிப்படுவது இசை, அங்க அசைவுகளுடன் வெளிப்படுவது நாடகம். பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள அகழாய்வுகள் உதவுகின்றன. அண்மையில் சிவகங்கை மாவட்டம் கீழடி என்னும் இடத்தில் நடைபெற்ற அகழாய்வில் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்கள் வெளிப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ்மொழி ஆதித்தமிழர் மொழி என்பது புலப்படுகிறது. நன்றி.